இயற்கை சீற்றங்கள். கேரளா வயநாடு முண்டகை பகுதி இரண்டு மூன்று கிராமங்களே காணாமல் நீரோடு போய் விட்டது. நாங்கள் என்ன பாவம் செய்தோம்? உழைத்து தானே வாழ்ந்து வந்தோம். எங்கள் உயிரை ஏன் காவு வாங்கி காணாமல் மறைய வைத்து விட்டாய்? கனமழை காரணமாக மலையே சிதறலாகி நிலச்சரிவு ஏற்பட்டு மண்ணோடு மண்ணாக தண்ணீரில் கரைந்து ஓடியது. ஏன் இந்த கோர அதிர்ச்சிகள்? பருவ மாற்றத்தின் ஓரிரு நாள் மழை மிக பெரும் மழையாக பேய் மழையாக பெய்ததால் கவனித்து வீட்டிலிருந்து விழித்து வெளியே எட்டி பார்ப்பதற்குள் வீடே தண்ணீரோடு சேர்ந்து அடித்து சென்று விட்டது. இருந்த உற்றார் உறவுகளும் சில உயிர்களும் நீரின் வேகத்தில் எங்கே அடித்து போயிருக்கும் என்பதே தெரியவில்லை. சோகத்திலும் சோகம் நீர் வந்த வேகம் அத்தனை மனிதரையும் நிலை குலைய செய்து நிர்மூலமாக்கி விட்டது. எண்ணற்ற உயிர் சேதம் எண்ணி மட்டும் என்ன ஆக போகுது? போனது போனது தான். எஞ்சியதையாவது காப்பாற்ற பல பல முயற்சிகள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இருப்பினும் பேரழிவில் இருந்து கரை ஒதுங்கிய ஒரு சில உயிர்களாவது உயிரோடு காப்பாற்றப்படலாம் என்கிறார். கிடைக்க பெறலாம். அவ்வளவும் துக்கமே துயரமே. இயற்கைக்கு மிஞ்சியதும் இல்லை, எஞ்சியது தான். அதை நம்பி தானே நாளும் மனித உயிர்கள் வாழ்கிறது. இப்படிக்கு கோர பிடியிலிருந்து தப்பி பிழைத்த வயநாடு மக்கள் அழுகுரல் கண்ணீருடன் சொல்லும் நிஜமான அதிர்ச்சி தகவலாகும். மனித இனமே சற்றே சிந்தியுங்கள். கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.